Village Hotel and Indian Restaurant welcomes you in Valvettithurai. Delightful Indian foods under moonlight, cherishing welcoming services, fully air-conditioned room, and every restroom will give you full satisfaction. We also provide Village Hotel and Indian Restaurant bar services. Village Hotel and Indian Restaurant.
வணக்கம். இது நிலவரம் சமகால அரசியல் நிகழ்வுகளின் ஆய்வகம். இலங்கைக்கு சீனாவினுடைய யுவான் வாங் 5 என்ற கப்பல் வருகை தந்திருக்கின்றது. இந்தியா ராஜதந்திர ரீதியில் இந்த விடயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. எனினும் அதனை மீறி இலங்கை அனுமதித்திருக்கின்றது அந்த கப்பலை. அதே நேரம் இந்திய கடற்படையினரால் மன்னார் பகுதியில் நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்டு அங்கு ஆய்வுப் பணிகள் மேற்கொண்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான உறவு நிலை எவ்வாறான ஒரு உறவு நிலையாக இனிவரும் காலங்களில் இருக்கும், அல்லது இந்த சம்பவம் ஒரு சிறிய சம்பவமாகத்தான் இருந்துவிட்டு போக போகின்றதா? இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் பேசிக் கொள்வதற்காக இந்தியாவின் மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
தற்பொழுது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த உறவு நிலை என்பது ஒரு மாற்றம் அடைவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா? ஏனென்றால் இலங்கை வரலாறு காணாத ஒரு பொருளாதார பின்னடைவை சந்திக்கின்ற பொழுது இந்தியா தான் மிக அதிகளவான உதவிகளை இலங்கைக்கு மேற்கொண்டது.
ஒரு சின்ன ஒரு நிகழ்வை வைத்துக்கொண்டு நாம் அப்படி நிச்சயமாக எடை போட முடியாது என்று நான் கருதுகிறேன். அப்படி இருந்தால் கூட இது இந்தியாவுக்கு ஒரு பெரும் ஒரு பின்னடைவாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது இந்தியா என்பது இந்த ஆசிய மாகாணத்திலும் சரி, அதே மாதிரி தெற்காசிய மாகாணத்திலும் இருக்கின்ற பெரிய ஒரு சூப்பர் பவராக தன்னைத்தானே விசேஷித்துக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் ஒரு ஸ்ட்ராங் தலைமை வந்து மிக மிக வலுவான ஒரு தலைமை வந்து டெல்லியில் இருக்கின்ற அந்த வேளையில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதுவும் இந்தியா கேட்டதுக்கு பிறகு கூட இலங்கை வந்து அதை செய்து சாய்க்கவில்லை என்ற அந்த பிரச்சனை இருக்குது இல்லையா? அது ஒரு ஈகோ கிளாஷில் போய் முடிந்துடக்கூடாது. இது நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற அந்த ஒரு சின்ன உறுத்தல் தான் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் இந்தியாவினுடைய வெளியுறவு துறை அமைச்சரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து 2015 வந்து இந்தியாவினுடைய வெளியுறவு துறை செயலராக இருந்தபோது அவர் வந்து நேபாளத்துக்கு விஜயம் சென்றார். 2015 தான் அங்கு ஒரு புது அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாகி கொண்டிருந்த அந்த வேளையில் வந்து நீங்க இந்த புது அரசியல் அமைப்பு சட்டத்தை நீங்க செய்யக்கூடாது என்று அவர் வந்து கடும் பிடித்தமாக இருந்ததாக அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள் என்னிடம் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஒரு ஹிந்து நாடாகவே நீடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்ததாக அங்கிருக்கின்ற தலைவர்கள் கூறினார்கள். ஆனால் அதற்கு வந்து அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளும் அங்கிருக்கின்ற பிரதமரும் அந்த சமயத்தில் வந்து ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் ஒரு பெரிய ஒரு ஈகோ கிளாஷ் அங்க நடந்ததாக நான் அறிகிறேன். அப்ப அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இங்க வந்துடக்கூடாது என்ற அந்த ஒரு மனப்பான்மையை ஒன்று தான் நான் இங்க பேசிக் கொண்டிருக்கிறேன். பல விஷயங்கள் இருக்கும். அந்த பல விஷயங்கள் வந்து சில விஷயங்களுக்கு இந்தியாவோடு பணிஞ்சு போகக்கூடிய இடத்தில் இலங்கை இருக்கிறது. அதே மாதிரி இலங்கையினுடைய பல விஷயங்கள் கேட்கும் போது இந்த பொருளாதார நெருக்கடி இருந்த சமயத்தில் ஆனாலும் சரி, அதுக்கு முன்னே ஆனாலும் சரி, பின்னே ஆனாலும் சரி, கேட்கும் போது அனைத்து விஷயங்களும் இந்தியானால் பண்ண முடியாது என்ற ஒரு நிலை எடுத்தால் கூட, ஆனால் அது சில விஷயங்கள் இந்தியா செய்து கொண்டிருக்குது. ஒரு கிவ் அண்ட் டேக் என்று கூறுவார்களே ஆங்கிலத்தில், அந்த ஒரு நிலைமையில் தான் இந்தியாவினுடைய அந்த பந்தம் இருக்கிறது, இந்தியா இலங்கை பந்தம் இருக்கிறது. அதை வந்து ஒரு பல இடங்களில் வந்து இது ஒரு சிவிலைசேஷனல் டைஸ் என்று கூறியிருக்கிறார்கள். அப்போ அதை தாண்டி நிச்சயமாக இது ஒரு ஒரு நிகழ்வு வந்து பெரிதாக பாதிக்காது என்று நான் கருதுகிறேன்.
இந்திய ஊடகங்களில் மிக முக்கியமான செய்தியாக இந்த கப்பலினுடைய வருகை ஒரு உளவு பார்க்கின்ற செய்தியாக இருக்கிறது. அந்த அளவு முக்கியத்துவம் என்பது இந்திய பாதுகாப்பு தொடர்பில் அந்த பாதுகாப்பு துறைசார் அதிகாரிகள் ஊடகங்கள் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை கொடுப்பார்களா, இல்லை இது ஒரு சாதாரண விடயமாக அவர்கள் பார்ப்பார்களா?
நிச்சயமாக முக்கியமான விஷயம்தான் இது. அது நிச்சயமாக நாம் வந்து கடந்து போக முடியாது என்று நான் கருதுகிறேன். நான் வந்து முன்னே குறிப்பிட்டது என்னவென்றால், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு பைலாட்ரல் ரிலேஷன்ஷிப்ஸ்ல வந்து கொண்டே தான் இருக்கும். அதை நாம் கடந்துதான் அடுத்த ஒரு கட்டத்துக்கு செல்ல வேண்டும். இந்த பிரச்சனை என்னவென்றால், குறிப்பாக இந்தியாவினுடைய அந்த ஐயம் என்னவென்றால், இது வந்து ஒரு செயற்கைக்கோளினை வந்து ட்ராக் பண்ற ஒரு கப்பலாக இருக்கிறது. அப்ப அந்த ட்ராக் பண்ணுவது எப்படி என்று பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து சவுண்ட் வேவ்ஸ் அனுப்பி ஃப்ரீக்வன்சி, ஒரு ஃப்ரீக்வன்சி, இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கின்ற இதற்கு இல்லையா, இது ஒரு ஃப்ரீக்வன்சி என்று சொல்வார்கள். அப்ப இந்த ஃப்ரீக்வன்சியில வந்து நம்ம கேட்க முடியாத ஃப்ரீக்வன்சி இருக்குது, நம்ம அதாவது நம்ம காதல செவியில் வந்து அடையாத ஃப்ரீக்வன்சிஸ் இருக்குது, செவியில் வந்து அடைகின்ற ஃப்ரீக்வன்சிஸ் இருக்கிறது. அப்ப அதைத்தான் அது முழுக்க முழுக்கத்தான் ஆங்கிலத்தில் ஸ்பெக்ட்ரம் என்று கூறுவார்கள். அப்போ அதை ட்ராக் பண்ண முடிகின்ற ஒரு செயற்கைக்கோளை வந்து எங்கே இருக்குது என்று கண்டுபிடிக்கின்ற அந்த செயற்கைக்கோளோடு ஒரு கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் செய்கின்ற இடத்தில் இருக்கின்ற ஒரு கப்பல் வந்து நிச்சயமாக அது இந்தியாவினுடைய உளவுக்கு, இந்தியாவை உளவு பார்க்கத்தான் வந்திருக்கிறது என்று அடித்து சொல்ல முடியும். அதை எப்படி சொல்ல முடியும் என்றால், இங்கதான் நம்மளுடைய திருநெல்வேலியில் தான் இந்தியாவினுடைய அந்த சப்மரைன் கம்யூனிகேஷன் பாயிண்ட் இருக்கிறது. INS Kattabomman என்ற அந்த அமைப்பு அங்கதான் இருக்கிறது. INS கட்டபொம்மன்ல இருந்து தான் இப்போ வங்காள கடலிலும் சரி, அரேபியன் கடலிலும் ஆனாலும் சரி, அங்க இருக்கின்ற இந்தியாவினுடைய சப்மரைன்ஸோட தொடர்பு வைக்கின்ற ஒரு நிலையமாக இருக்கிறது. அதே மாதிரி பல ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் இருக்கின்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இப்போ நேவி எடுத்துக்கொண்டால் கூட நீங்க வந்து கொச்சியில் இருக்கின்ற ட்ரைனிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கிறது, கார்வார்ல நேவல் பேஸ் இருக்கிறது, இந்தியாவுக்கு கல்பாக்கத்தில் வந்து FBR fast breeder reactor இருக்கிறது, அதே மாதிரி இதுல கூடங்குளத்தில் வந்து அனல் மின் நிலையம் இருக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கின்ற இடத்தில் வந்து இவர்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பது வந்து இப்போ நீங்க குறிப்பிட்ட போல மன்னார்ல வந்து ஒரு கப்பல் இருக்குன்னு வைங்களேன், அந்த கப்பல் எப்படி வந்து தன்னுடைய அந்த கருத்துக்களை பரிமாறுது, தன்னுடைய கமாண்ட் பேஸோட எப்படி பரிமாறுகிறது, இதையெல்லாம் இதுல என்ன புது தொழில்நுட்பம் வந்திருக்கிறது, இந்தியா எப்படி செய்கிறது, இதெல்லாம் உளவு பார்க்கக்கூடிய இடத்தில் தான் அந்த கப்பல் இருக்கிறது, அதற்கான அந்த கேப்பபிலிட்டி அந்த கப்பல் இருக்கிறது. இதனால் தான் அந்த ஐயம் வருகிறது. நிச்சயமாக அது வந்து மிஸ்பிளேஸ்ட் என்று நிச்சயமாக கூற முடியாது.
இலங்கை இந்தியாவிடமிருந்து உதவிகளை பெற்றுக் கொள்ளுகின்றது. இந்தியாவில் ஒரு வலிமை மிக்க தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் பார்க்கப்படுகின்றார். அவருக்கு இது ஒரு வலிமைமிக்க தலைவர் என்ற அந்தஸ்தை ஒரு இறக்கின்ற செயற்பாடாக எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையாத?
நிச்சயமாக அமையத்தான் செய்கிறது. அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால தான் மறுபடியும் அந்த அழுத்தங்கள் வந்து இலங்கை மேல் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவினுடைய எதிர்கட்சிகள் வந்து அவர் ஒரு வலுவான எதிர்கட்சி என்று ஒரு கட்சியும் நம்ம இப்போ எடுத்து சொல்ல முடியாது. அது காங்கிரஸ் ஆனாலும் சரி, திமுக ஆனாலும் சரி, இல்லை மேற்கோக்கத்தில் இருக்கின்ற திரிணாமுல் காங்கிரஸ் ஆனாலும் சரி. அதே மாதிரி தான் இந்தியாவினுடைய ஊடகங்கள் ஏறத்தாழ இப்போ பல விடயங்களில் பார்த்தீங்கன்னா அது அரசாங்கத்தோடு ஒத்துழைக்கின்ற ஊடகங்களாக இருக்கிறது. அதனால இப்ப எதிர்கட்சிகளினுடைய அந்த வாய்ஸ் என்பது அவர்கள் பேசுகின்ற கருத்துக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து மக்களிடம் போய் சேர முடியாத, இல்லை என்றால் சேர கூடாத ஒரு அமைப்பாக இங்க இருக்கின்ற சில நபர்கள், அது அரசாங்கத்தை சார்ந்த நபர்களானாலும் சரி, இல்லை பாக்கி இருக்கின்ற கட்சியை பாஜக கட்சியை சார்ந்த நபர்களானாலும் சரி, அவர்கள் பார்த்து கொண்டுள்ளார்கள். ஆனால் நம்மளுடைய இந்த ட்விட்டர் போன்ற இடங்களில் பாக்கி இருக்கின்ற எவ்வளவோ சமூக வலைதளங்கள் இருக்கிறது, அதுல எல்லாம் வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்த வண்ணமா தான் இருக்கிறது. என்ன பிரச்சனை என்றால், இந்தியா எல்லா இடத்துலையும் வந்து நீங்க வந்து மார் 30 56 இன்ச்சஸ் எல்லாம் மார்பு வைத்தவர் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனா சீனா வந்து உள்ள வந்துருச்சு, அந்த வடக்குலையும் உள்ள வந்துருச்சு, இப்ப ஏறத்தாழ தெற்குலையும் உள்ள வருகின்ற அந்த சூழ்நிலையில் வந்து நீங்க என்ன செய்தீர்கள் என்ற கேள்வி வந்து எழுப்பிக் கொண்டே தான் இருக்கிறார்கள். இது நரேந்திர மோடிக்கு நிச்சயமாக ஒரு எம்பாரஸ்மெண்டாகத்தான் இருக்கும். அவர் வந்து இதற்கு ஒரு கட்டத்தில், ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் வந்து பதில் சொல்லத்தான் வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இதுவரை அவர் வந்து இதை பற்றி, அதாவது சீனாவினுடைய ஊடுருவலை பற்றி ஒரு விஷயம், ஒரு கருத்தும் அவர் இதுவரை தெரிவிக்கவில்லை.
இந்திய இலங்கை மீனவர்களுக்கு இடையில் பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவினால் வழங்கப்பட்ட இந்த கச்சதீவை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கின்றவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைவர் annamalai கூட அந்த கருத்தை தெரிவித்திருந்தார்.
ஆமா,
ஆகவே தமிழ்நாட்டில் பிஜேபி காலூன்றுவதற்கு கச்சதீவு மீட்பு என்பது ஒரு முக்கியமான பணியாக இருக்குமா?
நிச்சயமாக கிடையாது. இது வந்து பல அரசியல்வாதிகளும் வந்து அரசியல் கட்சிகளும் சரி இந்த பிரச்சனையை வந்து கையாண்டுள்ளார்கள், கையில் எடுத்துள்ளார்கள். கச்சத்தீவு தான் இதற்கெல்லாம் காரணம். கச்சத்தீவுல யார் மீன் பிடிக்கிறா என்று பார்த்து விட்டால் அங்க யாரும் மீன் பிடிப்பதே கிடையாது என்று உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அனைத்து இந்திய டிராலர்களும் இலங்கை கரையோரம் வந்துதான் மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்ற என்ற அந்த உண்மையை நான் மறைத்து பேச விரும்பவில்லை. அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் தான் இவர்கள் வந்து இது ஒரு அரசியல் பிரச்சனையாகத்தான் மாற்றியுள்ளார்கள். இப்ப திமுகவை பொறுத்தவரை திமுகவினுடைய KS Radhakrishnan supreme கோர்ட்ல ஒரு கேஸ் கூட ஃபைல் பண்ணியிருக்கிறார், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று. அதுபோல பல நபர்கள் வந்து அதில் இம்ப்ளீட் ஆயிருக்கிறார்கள். அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட ஒரு இந்தியாவினுடைய ஒரு சுப்ரீம் கோர்ட்னால ஒரு இன்னொரு நாட்டை சார்ந்த ஒரு நிலத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியுமான்னு பார்த்தால் நிச்சயமாக முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் இது ஒரு அரசியல் பிரச்சனையாக அரசியல் ஒரு சின்ன ஒரு நீஷ் அரசியல்வாதிகள், அது தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசியம் பேசுகின்ற சில நபர்களுடைய வாக்கு வங்கிகளை வந்தால் இவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது ஒரு சின்ன ஒரு மைனாரிட்டியாகத்தான் இருக்கும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இது ஒரு பிரச்சனையே கிடையாது என்பது என்றாவது ஒரு நாள் அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்வார்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இலங்கை தொடர்ந்து ஒரு சீனாவினுடைய போக்கைத்தான் வெளிப்படுத்தி இருக்கின்றது நீண்ட காலமாக. ஆனால் இந்தியா தொடர்ந்து இலங்கைக்கு உதவி செய்து வருகின்றது. ஆகவே இவ்வாறான இந்த கப்பல் வருகையினால் அல்லது இந்த சீனா நோக்கிய இலங்கையினுடைய பயணம் காரணமாக இந்திய வெளிவார கொள்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்குமா? குறிப்பாக ஜெனீவாவில் எல்லாம் மனித உரிமை சார்ந்த அல்லது ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது இலங்கைக்கு ஆதரவாக அல்லது நடுநிலை வகிக்கின்ற போக்கை இந்தியா கொண்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களில் அதில் ஒரு மாற்றம் கொண்டு வருவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையுமா?
நீங்க கேட்கிற கேள்வியிலேயே வந்து அது எந்த அளவுக்கு அரசியல் இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். அதாவது ஒரு மனித உரிமையை சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு முக்கியமான ஒரு போரத்தில் வந்து எழுப்புகின்ற அந்த வேலையில் வந்து அரசியல் காரணங்களுக்காக அதிலிருந்து அப்ஸ்டைன் செய்கிறதும், இல்லை என்றால் அரசியல் காரணங்களுக்காக அதற்கு எதிராக வாக்களிப்பதும், இல்லை என்றால் அந்த சேர்ந்து வாக்களிப்பதும் எல்லாம் எவ்வளவு பெரிய அவலம் என்று நானும் அறிந்தவன் தான். அப்படி இருந்தால் கூட அரசியல் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நீங்க சொன்ன அந்த கருத்து அது உண்மையான கருத்து தான். அது அடுத்த ஜெனீவாவில் நடக்கின்ற அந்த கூட்டத்துக்கு, மனித உரிமை கூட்டத்துக்கு நிச்சயமாக அது இலங்கைக்கு சில இன்னல்கள் வரத்தான் செய்யும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இந்த இலங்கையில் போடுகின்ற அந்த பிரஷர் என்பது இந்தியா என்ற ஒரு நாடு போடுகின்ற பிரஷராக இலங்கை கருதக்கூடாது. அதில் அமெரிக்கா இருக்கிறது, அதில் ஐரோப்பிய நாடுகள் இருக்கிறது, பிரிட்டன் இருக்கிறது, அதே மாதிரி பல பிரேசில் மாதிரியான நாடுகள் இப்ப தேர்தலுக்கு போய்கின்றிருக்கிறதுனால அவர்கள் ஒன்றும் பெருசாக கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் இந்த கம்ப்ளீட்டாக அந்த வெஸ்டர்ன் பிளாக் நாடுகள் இருக்கிறது இல்லையா, அது எல்லாம் இந்தியா கூட தான் இருக்கிறது என்று இலங்கை அறிய வேண்டும். சீனா என்பது ஏறத்தாழ ஒரு புது பிளாக்காக மாறிவிட்டது. சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்த ஒரு பிளாக்காக மாறிவிட்டது. அதுல பாகிஸ்தான் இருக்கிறது, அதுல இலங்கை இருக்குதா இல்லையா என்ற கேள்வி மட்டும்தான் இருக்கிறது. பாகிஸ்தான் வந்து அப்படி ஒரு போக்கை கடைபிடித்ததனால் இன்று அவர்கள் என்னெல்லாம் பிரச்சனைகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதே வழி நிச்சயமாக இலங்கை தேர்ந்தெடுக்காது என்று நான் விரும்புகிறேன், அப்படித்தான் நினைக்கிறேன். ஏனென்றால் இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு அளவுக்காட்சி ஒரு அந்த நாடு மேல கண்ட்ரோல் இருக்கிறது. இப்ப பாகிஸ்தானில் இருக்கின்ற அரசியல்வாதிக்கு அந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் கிடையாது. அங்க இராணுவம் தான் ஏறத்தாழ கம்ப்ளீட்டாக அந்த நாட்டையே தன்னுடைய பிடியில் வைத்திருக்கிறது. அந்த ஒரு பிரச்சனை வந்து இங்கே வராமல் இருக்கின்ற வரை நிச்சயமாக இலங்கைக்கு நல்லதுதான் என்று நான் கருதுகிறேன். அந்த போக்கை வந்து இலங்கை கைவிடுமையானால் அதற்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்ன என்று இந்த நாடுகள் சொல்ல வேண்டும். இந்தியாவும் அதே மாதிரி யூஎஸும் அது மாதிரியான நாடுகள் சொல்ல வேண்டும். அதற்கு வந்து ஒரு டைம் ஃப்ரேம் வைக்க வேண்டும். இதெல்லாம் திடீரென்று சீனாவினுடைய அந்த பிடியிலிருந்து இல்லை என்றால் சீனாவினுடைய அந்த ஹெல்ப்பில் இருந்தெல்லாம் வெளியே வர முடியாது என்று அனைவரும் அறிந்த விஷயமே. இது ஒரு டெக்கேட் லாங் பிரச்சனையாக, ஒரு 10 வருட காலத்துக்குள்ளால செய்கின்ற ஒரு பிரச்சனையாகத்தான் நான் கையாளக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் நான் கருதுகிறேன்.
சீனாவினுடைய கடல் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த குவாட் அமைப்பின் ஒரு தோல்வியாக இந்த கப்பல் வருகையை பார்க்க முடியுமா?
இல்ல, அப்படி நாம் பார்க்க இயலாது. ஏனென்றால் இது வந்து ஒரு மிலிட்டரி கப்பல் கிடையாது. அவர்களுடைய அந்த வர்ணனையிலேயே அவர்கள் வந்து இது ஒரு சிவிலியன் கப்பலாகத்தான், அதாவது ஒரு சயின்டிபிக் ரிசர்ச்க்காக இருக்கின்ற அறிவியல் காரணங்களாக செய்கின்ற ஒரு கப்பலாகத்தான் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஆனால் நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னவென்றால், நீங்க வந்து ஒரு செயற்கைக்கோளை வந்து நீங்கள் கண்காணிக்கின்ற இடத்தில், இல்லை என்றால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுகின்ற இடத்தில் நீங்க இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக பாக்கி இருக்கின்ற பல கருத்து பரிமாற்றங்களையும் நீங்க வந்து அதுல கண்காணிக்க முடியும் நிச்சய என்ற அந்த கருத்தோடு தான் பாக்கி இருக்கின்ற நாடுகள் வந்து இது டூவல் யூஸ், அதாவது சிவிலியன் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மிலிட்டரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் என்ற அந்த இதுல வந்து கன்க்ளூஷன்ல வர்றாங்க.
ஆனால் இராணுவத்தினால் தான் அந்த கப்பல் நிர்வகிக்கப்படுகின்றது.
ஆம், ஆனால் இலங்கை சைனாவினுடைய வெளிப்படையான அந்த இது என்னவென்றால், இல்லை என்றால் அவருடைய பிரஸ் ரிலீஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க என்ன கூறுகிறான்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு சிவிலியன் ஷிப், இது வந்து சேட்டலைட் ட்ராக்கர், அவ்வளவுதான் கூறுகிறார்கள். சைனால அதான் நாம் வந்து அது வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியாது. ஸ்டேட் அண்ட் இண்டிவிஜுவல், அதாவது ஒரு மனிதனையும் அங்க இருக்கின்ற அந்த கட்டமைப்பையும் வந்து நாம் வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதை வந்து வேறுபடுத்த முயற்சித்த பல நபர்களுடைய கதி நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்னைக்கு அலிபாபா எங்க இருக்கிறார், அதே மாதிரியான பல நபர்களுடைய கதியை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது இந்தியாவில் கிடையாது, இலங்கையில் கிடையாது. இலங்கையில வந்து நாம் வந்து ஒரு தனி மனிதராக ஒரு செயலை செய்யலாம். ஆனால் சீனாவை பொறுத்தவரை அந்த மனிதன் வந்து அந்த ஒரு கட்டுப்பாடிலே வளர்ந்து இருக்கின்ற மனிதன். அவனுக்கு வந்து ஆங்கிலம் தெரியாது, மற்ற பாஷைகள் தெரியாது, ஒன்னோ மேண்டரின் படிக்கிறான், இல்லை என்றால் கேண்டனீஸ் படிக்கிறான். அதை தாண்டி ஒரு பாஷை வந்து தெரியாத சூழ்நிலையில் வந்து அவன் அதே வட்டத்தில் இருக்கின்ற ஒரு மனிதனாக இருக்கிறான். அப்போ அந்த ஒரு குரோத், அந்த அப்படியே வளர்ந்து வந்த ஒரு மனிதன் எந்த அளவுக்கு சுயசிந்தனையோட இல்லை இது நான் அரசாங்கம் செய்கிறது தவறு என்று எடுத்துக்கூற முடியும் என்று பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நடந்திருக்கிறது, பல தருணங்களில் நடந்திருக்கிறது. அந்த நபர்களுடைய அந்த ஃபியூச்சர்லாம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னும் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, இல்லைன்னா சுட்டு தள்ளியிருக்காங்க. இது சீனாவினுடைய ஒரு சித்தாந்தமாக இருக்கிறது. அதோடு நம்மால் ஒத்து போக முடியாது என்றதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப அது பிரிக்க முடியாது. இலங்கை சீனாவை பொறுத்தவரை பிரிக்க முடியாது. அவர்கள் சொல்ற கருத்தை நாம ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த நிலையும் இருக்கிறது.
இந்தியா தமிழ் மக்களுடைய விடயத்தில் 13வது திருத்தத்தை ஒரு தீர்வாக முன்வைக்கின்றது. இங்கிருக்கின்ற கட்சிகள் அதனை ஏற்றுக்கொள்வதாக இல்லை, மக்கள் அதற்கான ஆதரவு நிலை இல்லை. குறிப்பாக அதில் இருக்கின்ற சட்ட ரீதியிலான தன்மை தொடர்பு. இனி வருகின்ற காலங்களில் இந்தியா அது தொடர்பிலான நிலைப்பாடுகளில் ஒரு மாற்றம் ஏற்படுத்துவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும்.
நிச்சயமாக இதுதான் அந்த சந்தர்ப்பம் என்று நான் காண்கிறேன். இது நிச்சயமாக நீங்க நல்ல கருத்தை முன்னிறுத்தி வைத்திருக்கிறீர்கள். ஏனென்றால் இது இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் என்பது ராஜீவ்காந்தியினுடைய ஒரு லெகசியாகத்தான் இருக்கிறது. அந்த அதிலிருந்து நாம் மாறி, ஏனால் 13ஆம் திருத்தச் சட்டம் மக்களினுடைய புரிதலுக்காக சொல்லிக் கொள்கிறேன். அது வந்து அதிகார பகிர்வு என்பது அது கவர்னருடைய அங்கிருக்கின்ற வடமாகாணத்தில் இருக்கின்ற கவர்னரோடு நின்றுவிடும். அது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்கிருக்கின்ற அந்த அசம்பிளிக்கு செல்கின்ற நபர்களுக்கு வராது. அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு வராத ஒரு அதிகார பகிர்வினை நாம் எப்படி அதிகார பகிர்வு என்று பார்க்க முடியும்? அதே மாதிரி நிலம், காணி, போலீஸ், இந்த ரெண்டு அதிகாரங்களும் வந்து மாகாணங்களுக்கு வராது. அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் வந்து இதுதான் இந்த தருணம் தான். இப்ப நரேந்திர மோடிக்கு தமிழர்களுக்காக நலன் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக நான் இதை பார்க்கிறேன். அது 13ஆம் beyond going beyond 13th amendment என்று அவர் வைத்துக் கொள்ளலாம். அந்த ஒரு சூழ்நிலையில் அவர் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த 13ஆம் திருத்த சட்டம் தேவையில்லை, மக்களுக்கு உண்மையான அதிகார பகிர்வு போய் சேர வேண்டும் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் நிச்சயமாக அதற்கான ஒரு ஒரு முன்கை எடுக்கலாம் என்று நான் கருதுகிறேன். என்றால் 2009 போர் முடிந்தாயிற்று. அதன் பிறகு ஒரு பெரிய டெரரிஸ்ட் இன்சிடென்ட் என்று ஒன்றும் கிடையாது. அங்கங்கே ஒரு சில பிரச்சனைகள் நடந்ததை தவிர அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அப்போ என்னை பொறுத்தளவில் நிச்சயமாக நரேந்திர மோடியினுடைய இன்டர்நேஷனல் லெகசி என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இலங்கை போல இருக்கின்ற இந்தியாவை நம்பி வாழ்கின்ற ஒரு நாடினோட அங்க இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் இன்றுதான் அந்த தருணம் என்று நான் கருதுகிறேன். இப்ப 13ஆம் திருத்தச் சட்டத்தை தூக்கி போட்டுக்கொண்டு அடுத்த ஒரு திருத்தச் சட்டம் இல்லை என்றால் அடுத்த ஒரு அந்த மக்களினுடைய கருத்தினுடைய அடிப்படையில் புது ஒரு அமைப்பை கொண்டு வரக்கூடிய அந்த வாய்ப்பு இன்னைக்கு இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துவார்கள் என்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இதுவரை ஒரு நரேந்திர மோடியினுடைய அந்த அரசினால் வந்து இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என்றுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நீ இலங்கை வாழ்கின்ற தமிழ் மக்களும் டயஸ்போராவும் தான் அதற்கு வந்து லாபி பண்ண வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாறியதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.
இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை நேரடியாக பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.